சில இனிப்புகளை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உங்களது காதல் போதும் இன்றைய தினத்தை மிகச்சிறப்பாக இதன் மூலமாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே கட்டாயமா
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் சிறப்பாக வாழ்க்கையை பெற்றிட இன்றைய தினம் இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் அட்சய திருதியை நாளுங்க. இன்னைக்கு ரம்ஜான் பண்டிகை. ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துல நமது ராசிக்கு பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம என்னென்ன நல்லது நடக்கும், என்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் அனலைஸ் பண்ணலாம். வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாளுங்க. இன்றைய தினம் அட்சய திருதியை நாளுங்க. ரம்ஜான் பண்டிகையும் கூட. இன்றைய தினம் நீங்கள் தான தர்மங்கள் செய்வது உங்களது புல புண்ணியங்களை இன்னும் இரட்டிப்பாக்குங்க. கண்டிப்பா இன்னைக்கு தான தர்மங்கள் நீங்கள் செய்யலாம். பெருமாள் வழிபாடு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. பூ புஷ்பம் வாங்கி பெருமாளை வழிபடுறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். சூரிய பகவான் லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் உச்சமடைந்து ராசியை பார்க்கிறார். மேலும் ராசி அதிபதி சுக்கிரனும் உச்சமடைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசிக்கு நன்மை தர வல்லது என்றாலும் இன்றைய தினம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் உச்சமடைந்துள்ளார். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதால் இன்றைய தினம் நீங்கள் அனைத்து விதமான விஷயங்களிலும் வெற்றிகளை பெற்றாலும் பேச்சில் மட்டும் சற்று கவனமாக இருந்தால் போதும். இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்போது காலகட்டம் உங்களுக்கு பேச்சில் தான் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனால் நீங்கள் பேச்சை சற்று குறைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு யாருடனும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். குறிப்பாக உங்களது தந்தை வழி உறவினர்கள் வழியாக உங்களுக்கு தகராறு வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உறவினர்களிடத்துல அனுசரிச்சு போங்க, அல்லது அமைதியா இருந்துருங்க. உங்களுக்கான நேரம் வரும், அப்பொழுது நீங்க பேசிக்கொள்ளலாம். இப்பொழுது பேசணும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. மாறாக வீணாக மனஸ்தாபமும் மனக்குழப்பமும் மனசங்கடமும் தான் ஏற்படும். மனபயம் அதனால் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். பேச்சில் மட்டும் கவனமா இருங்க. இந்த நாள் மிக மிக இனிமையான நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்களை நீங்க முடிஞ்ச அளவு தவிருங்க. பயணங்களால் உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படலாம். மேலும் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத சில அலைச்சல்களும் ஏற்படும். எனவே இன்றைய தினம் பயணங்களை முக்கியமான பயணங்களை மேற்கொண்டே ஆக வேண்டிய பயணங்களை மட்டும் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. நாளை ஒத்திவைப்பது மீதி பயணங்களை நாளை ஒத்திவைத்துக் கொள்ளலாம். ஒத்திவைப்பது உங்களுக்கு முன் இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றி வைக்க உதவுங்க. எனவே அவசியமான பயணங்களை மேற்கொள்ளுங்கள். மற்ற பயணங்களை நாளை செய்து கொள்ளலாம் என்று விட்டுவிடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யாரையும் விமர்சனம் செஞ்சுவிட வேணாங்க. ஈவன் நீங்க வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களில் கூட யாரையும் விமர்சனம் எந்த வித காரணத்துக்காகவும் பண்ணிவிட வேண்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களது பொழுதுபோக்குகள் என்னவோ அதை செஞ்சுக்கிட்டு நீங்க நிம்மதியா இருக்கின்ற இதில் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் தொழிற்ஸ்தானாதிபதி சிறப்பாகவே இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் சில சில சங்கடங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது புதிய முதலீடுகள் ஏதாவது போடணும் அப்படின்னா இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் விட்டுறது நல்லதுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக இனிமையான நாளாக அமையும். இந்த தினம் உங்களது வார்த்தைகளில் மற்றும் உங்களது கோபத்தில் சற்று பொறுமை நிதானம் தேவை. கோபத்தை இந்த தினம் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். அமைதியாக இருப்பது நல்லது. தியானம் செய்வது நல்லது. இறை வழிபாடு மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் யோசித்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயங்க. அவசரப்பட வேண்டாம். வேகத்தை விட விவேகமே முக்கியம். இன்றைய தினம் உதவி செய்யறதாக சொல்லி வாக்குறுதி கொடுத்தவர்கள் கூட கடைசி நேரத்தில் கையை விரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதனால் நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லை. உங்களுக்கு நல்ல நன்மைகளே நடைபெறும். எனவே நீங்கள் இன்றைய தினத்தை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். எந்த விதமான விஷயங்களையும் ஆழ் ஆழ் மனதில் வைத்துக் கொண்டு அதை நினைத்து பயத்தை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உத்தியோகத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லைன்னா உயரதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடலாம். எனவே கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களை சிக்க வைக்கிறதுக்கே சிலர் சிலர் வந்து பிளான் பண்ணலாம். எனவே கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா அதை நீங்க இன்னைக்கு தவிர்த்திட முடியுங்க. எனவே விழிப்புணர்வா இருங்க. உங்க பொருள் உடைமைகள் மீது சற்று கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல நீங்க இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்க விரும்பினா கண்டிப்பா சத்தம் அதிகமா போடாம இருங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் வாழ்க்கையிலோட பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்க இன்னைக்கு கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அப்படி இல்லைனாலும் முக்கியமான செலவுகளை மட்டும் செய்து பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு நல்ல பயன்கள் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது தாயாரின் உடல்நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களது தாயாருக்கு என்னென்ன வேண்டும் என்பதை நீங்கள் கேட்டறிந்து அதை செய்து கொடுத்து அவர்களை மனமகிழ்ச்சி செய்து கொள்ள செய்து கொள்ள வைப்பது உங்களுக்கு ரொம்ப அவசியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய பணம் தேவை தேவைப்படும். ஆனால் போதுமான பணம் இருக்காது. இருந்தாலும் நிலைமை சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. முக்கியமான செலவுகள் மட்டும் செய்து கொண்டு இன்றைய தினத்தை பட்ஜெட் போட்டு செலவு செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்வுக்கு முறையாக நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை அதிகமாக செலவிட விரும்புங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு உங்கள் குடும்பத்தை நேசிக்கிறீங்க, எவ்வளவு அக்கறை வச்சிருக்கீங்கிறத உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டிய தருணம் இப்பொழுது இருக்குங்க. எந்த விதமான புகாருக்கும் வாய்ப்பு தராதீங்க. இருந்தாலும் வாக்குவாதம் கண்டிப்பா வேணாங்க. வாக்குவாதத்தை தவிர்த்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலருடன் அன்புக்குரியவருடன் இனிப்புகளை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பா காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உயிரில் கலந்த உணர்வு போல இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய ஒரு யோகமான தினமாகவே அமைப்பெறுங்க. எனவே இருந்தாலும் நீங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது, உங்களது காதலருடனும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் புதிய புதிய ஐடியாக்கள் நீங்கள் நிறைய வச்சிருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்க நீங்க சூஸ் பண்ண செலக்ட் பண்ண சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தர வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களோட செலெக்ஷன் இன்னைக்கு நல்லா லாபகரமாகவே இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் திருமண வாழ்வில் மிக தனிச்சிறப்பான ஒரு நாளாகவே இருக்க அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் சில அசாதாரணமான விஷயங்கள் உங்களது திருமண வாழ்வில் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவது, தியானம் செய்வது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். பிடித்த பொழுதுபோக்குகளில் இன்றைய தினம் முழுவதும் நீங்கள் ஈடுபடுங்கள். புதிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றிகளை பெறும். வியாபாரத்தின் சம்பந்தமாக புதிய முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் அமல்படுத்தலாம். எந்தவித தயக்கமும் தேவையில்லை. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான முதலீடுகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எக்ஸ்பர்ட் ஆலோசனை செஞ்சு நீங்க இன்னைக்கு முதலீடுகளை மேற்கொள்றது நல்லது நண்பர்களே.
இந்த தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இளம் பச்சை கலர், இன்னைக்கு லைட் கிரீன் கலர் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல ஒரு லக்கி கலராக இருக்கும். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. எனவே மூணு நம்பர் த்ரீயை நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்குங்க. உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தினசரி சுட சுட கிடைக்க பெறுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனசுல சிறு சிறு மாற்றங்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் நிமித்தமான பணிகளில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. இருந்தாலும் உங்களுக்கு நிலைமை சரியாகிவிடும். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் முக்கியமான பயணங்களை மட்டும் மேற்கொள்ளுங்க. நல்ல நன்மைகள் உண்டு. வாக்குவாதம் வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியங்க. வாகன பயணங்கள்ல கொஞ்சம் பொறுமையை கையாளுறது நல்லது. எந்த விதமான வேகமும் இன்றைய தினம் தேவையில்லை, விவேகமே தேவை. மேலும் பாதுகாப்பு உபகரணங்களான ஹெல்மெட் போன்றவற்றை அணிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் பயணம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது காரியங்கள் நிறைவேற்றுவதில் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். உங்களது காரியங்களில் வெற்றிகள் கிடைத்தாலும் கொஞ்சம் லேட்டாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே கொஞ்சம் பொறுமையா இருங்க, நல்ல நன்மைகள் உண்டுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு நிதானம் பிரதானம்ங்க. உங்களது அரசு தொடர்பான ஏதாவது சலுகைகளோ அல்லது வேற ஏதாவது விஷயங்களோ நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா பேசுங்க. எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாங்க. இந்த தினம் நீங்கள் செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட இருக்கணும். கண்டிப்பா நம்மளால முடியும். இப்ப சூழ்நிலை இருக்கிறது கண்டிப்பா நமக்கு சாதகமான சூழ்நிலை மாறுங்கிறத நீங்க நம்பிக்கையோட இருக்கணும். அப்போதான் இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. கோபத்தால் நிதானத்தை இழந்து விட வேண்டாம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மேலும் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தினீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். எனவே வீடியோவை நம்ம வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம தினமும் பார்க்க முடியும். Thank you friends. மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.